கழுத்த காலம் குழவி தான். இந்த டிஷர்ட்டுக்கு மச்சான் நாவல் டிஷர்ட் கிடக்கு அங்கே.
முடியுமா? வாங்க
சாவித்த பனங்காக்கா வந்தோம்.
வணக்கம் அக்கா. தொதல் சாப்பிட்ட நீங்களா?
ஓ சா சாப்பாட்டு சாமான்
ஓ சோறு சாப்பிட்டு
எந்த பல்லால சாப்பிட்ட நீங்க?
மற்ற சாப்பிட்டும் போங்க.
வேற வாங்கல வேற வாங்கல.
புதுட்டு ரவியப்பா. என்ன கொலை எனக்கு மூச்செல்லாம் முடக்கி நிறைய நாள் அப்புறம் சைக்கிளோடு வந்து போக மாட்டாங்க. எனக்கு உங்களை அங்க கண்டது
சைக்கிளை முடக்கம் எல்லாம் பிடுங்க இன்னைக்கு. அம்மாளானு கீ கொக்கு பிடுங்க. ஆளுக்கு ஜாம்பளன் ரொம்ப பிடிக்கும்.
ஆள் வாரண்டு பின்னால
சரி, ஹெல்மெட் எல்லாம் உடைக்கிறீங்களே.
ஒன்றும் செய்யலாமா போட்டு இங்கே பாருங்க, சார்வக்கான சட்டையும் போட்டு கொண்டு போகிறேன். நான் இப்படி சட்டையெல்லாம் போட்டு எனக்கு பழக்கம் இல்லை.
அல்ல சைக்கிளை மோடு.
நல்லாலும் ஜாக்கில் நின்ற சார்வக்காட்ட பார்த்தீங்களா? விடிய வந்து நான் நாட்டியம் போட்டு வந்து சட்டி வாங்க வாட்டியா போய்
ஐயோ தோடெல்லாம் புடுங்கி எறிகிறாங்க.
அடுக்கடாக்கு அடுத்த கடை குளிச்ச கேட்குறாங்க.
ஆ எங்க நிக்கிற அந்த கீக்கிட்டா போக போறேன் போங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சாரு அக்கா விட்டா நிற்கிறேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் சாரு அக்கா வந்து சொன்னாங்க, இன்றைக்கு வந்து அவங்களோட வீட்டை வந்து நினைவு தினம் இருக்கணும், இன்றைக்கு வந்து நாங்கள் மரக்கறி சாப்பாடு எடுக்கிறேன், நீயும் வந்து இதில் வந்து கலந்து கொள்ள சொல்லி சொல்லியிருந்தா. அப்போ சரின்னு சொல்லி போட்டு ஏஞ்சம்மா வந்து நேசரிக்கு விட்டுட்டு நானும் தம்பி குட்டியும் வந்து இங்கே வந்து நாங்கள் வசந்தம் ஒரு அலுவலாக வந்து வெளியில் போயிட்டேன்.
தம்பி குட்டி நல்லா என்ஜாய் பண்ற.
ஓ நல்லா என்ஜாய் பண்ணுறாரு என்ன?
அப்படியே உங்களுக்கு கொஞ்சம் வேலைகள் இருக்குடாப்பா.
என்ன வெளியப்பா
இப்போ த தர போறதுல கழுவித்தாங்க. இன்னும் என்னென்ன போய் அதுக்கு தான் நான் வெளில வந்தேனுங்க.
இப்படி என்ன நான் வீட்டை போயிடுவேன்.
என்னென்றால் சாப்பாடு வெளியில கடையில் எடுக்கிறது.
நல்ல சாப்பாடு.
அப்போ ஓ நல்ல சண்டே வேறு இடத்துல எடுக்கிறேன்.
ஆ
அவ கேட்டவ என்ன நிகழ்வுண்டு, நான் நினைவு நிகழ்வுண்டு சொல்ல அஞ்சு கறி வடை பாயாசம் அப்பளம் மிளகா ரசம் எல்லாத்தோடையும் ஞாபகம்.
ஆ
அப்போ நாங்கள் வந்து பன்னெண்டு மணிக்கு கொண்டு போய் பாத்திரங்கள் கொடுப்போம்.
பாத்திரங்கள் கொடுக்கணுமா?
அந்த பாத்திரங்களுக்கும் கழுவி தரணும்.
ஆ நான் அப்போ அந்த உதவியெல்லாம் நான் வந்து செய்து விடுறேன்.
ஏன்னா ஓ செய்யும்.
ஏன்னா தம்பி குட்டி நல்ல ஜெலியாக தானே நிற்கிறார்.
நல்ல ஜொலியா இருக்கிறார்.
அவருக்கு இங்கே வந்தாவே நீலோன்ற ஒரு விருப்பம். இன்னொரு என்ன குடி மறந்துடுவார், என்னட்ட வேற குடி மாட்டார். என்ன அவ்வளோ விருப்பம். வீட்டுக்குள்ளே போனால் கிளி நிற்கிது, அது நிற்கிது ரெண்டு அவ்வளோ சந்தோஷம் ஆளுக்கு.
கீகி கீகி அப்ப எடுத்து கொஞ்சம் வைக்கட்டா அதுல.
ஓ அப்போ நீங்கள் எல்லாம் எத்தனை எடுத்து கொண்டு வாங்கிக்கோ. அப்போ நான் வந்து சாருவாக்காக வந்த முறையில் வந்து கொஞ்சம் பாத்திரங்கள் இருக்குது, அதில் எல்லாத்தையும் கழுவி கொடுத்துட்டு அடுத்த ஒழுமுங்க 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 குளிச்ச வாக்க தானே போடுறேன். ஒழுமுங்க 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 அட்டு ஒழுமுங்க. ஆளையை வந்து நான் அடுத்த வந்து இப்போ வந்து குளிச்ச வாக்க போகிறேன் கொண்டு கிணத்தடியில் கொண்டு. உம்மா பேசுது என்ன? அடி உட்காந்து அடி. அங்கே பேப்பா வருது, அங்கே பேப்பா வருது, பேப்பா சரி, அப்போ வந்து நாங்களும் அடுத்த கட்டு பார்ப்போம்.
அடுத்த கட்ட என்ன வேலை தான் இந்த வந்து கொண்டிருக்கு வந்து கொண்டிருக்கு
அடுத்த கட்டு என்ன வேலை தான் வந்துட்டு பாருங்க. சு பீம்
கொண்டு வருவேன் கொண்டு வருவேன்.
ஆமாம், நல்ல நல்ல கத்துவலெல்லாம் வச்சிருக்கிறா சாரு அக்கானா. உண்மைக்குமே சாரு அக்காவிட்ட வந்து கூடுதலாக வந்து சாரு அக்கான்ற அந்த முறைகள் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். நினைவு தினங்களுக்கெல்லாம் வந்து நல்ல வடிவாக வந்து நீட்டாக வந்து ஒழுங்குமுறையாக வந்து சாப்பாடுகள் வந்து கொடுப்பா எல்லாருமே. என்னோட மூத்த அண்ணா ஒளி அடிக்கடி சொல்லுவா, சாரு அக்கா வந்து இப்படி செய்கிறதுல நல்லா சிறப்பாக வந்து செய்வா, யாருமே வந்து இப்படி செய்ய மாட்டின மாட்டோம். உண்மைக்குமே வந்து அவ்வளோ நீட்டாக வேறு லெவலாக வந்து செய்வா. உண்மைக்குமே அந்த பொதியல் மற்றது இப்படி அந்த நினைவு தினங்கள் சாப்பாடெல்லாம் அப்படி கொடுக்குறோன்னா வடிவா நல்லா நீட்டாக வந்து செய்வா. நீங்களும் எனக்கு உதவி செய்ய போறீங்களோ? ரொம்ப நிற்குதாம்மா, என்ன விரட்டுது பார்த்தீங்களோ? காலை கொடுமா, கையை வச்சா கடிக்குதோ? மூடுங்க மூடுங்க, ரொம்ப நிற்குது, ரொம்ப ரொம்ப ரொம்ப. சரி, இப்போ வந்து நான் வந்து எல்லா பாத்திரத்தையும் வந்து பிம் போட்டு கழுவிட்டு இதண்டா பாருங்க. இப்போ தம்பி குட்டியை வந்து ஒரு அழுத்தி கொண்டு போகிறார். சரி பார்த்தீங்களா, விடிய வந்து நான் நாட்டியம் போட்டு வந்து சட்டி வாங்க வேண்டியா போய்.
ஐயோ தோடெல்லாம் புடுங்கி எறிகிறான் கோபத்துல, தன்னை உள்ள விடாதது.
அதாவது வந்து அவருக்கு அப்புறம் கோவம் இருந்தானே.
அடிச்சு அடிச்சு அடிச்சு.
இப்போ வந்து நான் எல்லா ஐயத்துக்கும் வந்து வடிவா விம்மு எல்லாம் போட்டு வடிவா எல்லாம் கழுவி கொண்டு தட்டில் வந்து காய விட போறேன். இப்போ சாரு அக்கா வந்து தனியத்தான் அத்தானும் வந்து வேலைக்கு போயிட்டார்.
நானா வேற இப்ப எங்க நிக்கிறாருண்டு?
மகன் ரெண்டு காசாக்கி விட்டுக்கிட்டாக்கு. அடுத்த கடை குளிக்க வாக்குறாங்க.
ஆ எங்க நிக்கிறாரு? கீக்கிட்டே போக போறேன். போங்க கீக்கிட்டே போங்க. கொக்கெல்லாம் புடுங்க போறாரு இன்னைக்கு. அம்மா கீக்கி கொக்கு பிடுங்க. ஆளுக்கு ஜாம்பழம் ரொம்ப பிடிக்கும். சாரதா குட்டிக்கு ஜாம்பழம்.
கீ நல்ல இடமா இருக்கு. ஆனா என்ன காத்தா அடிக்குமா? நான் உங்களுக்கு ஒரு சும்மா காத்தடிக்க கேட்கலாம். தென்னை மரம்
பனைமரம்.
யாருக்கும் வந்து பனங்காய் வேணுமாண்டா கண்டிப்பா அந்த வீடியோ பாக்குறாங்க. பனங்காய் பணியாரம் வந்து சுடுறாக்கும் மிகவுமே பனங்காய் எடுக்கிறது எல்லா இடம் வந்து கஷ்டமா இருக்கும். ஆனா இங்க வந்தீங்கன்னா நிறைய பனங்காய் வந்து எடுக்கலாம். அது யாரண்டாலும் வந்து நல்ல பனங்காய், நல்ல நீட்டான காணியும் நல்ல பனங்காய். நேற்று சாருக்கா பனங்காய் சுட்டு கொடுத்து விட்டவா நல்லா இருந்தது. நல்ல பனங்காய் யாரும் வந்து உங்களுக்கு இருக்கும் பனங்காய் பணியாரம் சுடணும் அப்படி இது வேணுமெண்டா இந்த சாருக்கான வீட்டுக்கிட்ட வந்தீங்கன்னா பனங்காய் வந்து எடுத்துட்டு போகலாம் கண்டிப்பா. நான் இப்படி வேலையான்னு எனக்கு தெரியாது, இப்படி இருந்தா நான் லேட்டாக வந்துருப்பேன். வேணாம் அப்படி சொல்லக்கூடாது.
தம்பி குடி கஞ்சல் எல்லாம் எடுத்து வயலில் வர நல்ல பழக்கம்.
அவர் அவர் சூப்பரா வாக்குறார்.
எங்க எங்க
எப்படி கஞ்சல் எல்லாம் தான் அரிய அம்மா ஏன் கஞ்சல் எல்லாம் போட்டு கிடக்கணும் சூப்பரா வாக்குறான். எந்த மனசு கொக்கு உடைச்சு போட்டுரும்.
கொக்கு உடச்சி போடா, வளைச்சி போட்டான்.
கிளியப்பா வர கிளியப்பா வேங்காட்டா அப்படியே கிளியப்பா எங்க வரீங்க?
என்னக்கா?
பிடியாவோ என்னங்க
பனங்காக்கா வேண்டாம்.
பனங்க.
ஓமாக்கா அங்கே தான் வாங்க. ஒரு ஒன்றரைக்குள்ளே வாங்க. ஒன்றரை ஒரு மணிக்கு வாங்க.
சாரி, இந்த பனங்காக்கா வேண்டாம்.
சரி.
பழங்காக்கா தொதல் சாப்பிட்ட நீங்களா?
ஓ சா சாப்பாட்டு சாமான்
ஓ, சோறு சாப்பிடுவார்.
எந்த பல்லால சாப்பிட்ட நீங்க?
மற்ற சாப்பிட்டு போங்க.
சரி, வேற வாங்கல, வேற வாங்கல.
புளுட்டோ ரவியப்பா நேற்று தொதல்
ஓ
சரி வரணுமா?
வந்து புளாச்சிட்டு கொஞ்சம் புளுட்டோ ரவியா போட்டுது.
உங்களை நம்பி நிற்பேன். நீங்கள் வராட்ட ஒரு ஆக்களை கொடுத்துருவேன்.
ஓ
பழங்க அப்படியா சாப்பிட்றாங்க வந்துருக்கீங்களா அங்க என்னண்ணா?
இங்கோ தம்பி கூப்பிடானு, தம்பி கூப் தம்பி
சாப்பிடுறாரு. ஓ தம்பி, ஓ இங்கே நீ கூப்பிடுறாண்டி.
அவன் தானே ஒரு உங்களோட அவன் தானே ஒரு
டேய்
ஆள் வடிவா வந்து என்ஜாய் பண்ணுது.
டேய் முடிக்க போறான்.
பாத்துங்க என்னோட கண்டு. அப்போ வடிவா கொண்டே பனியாரத்தை பிளேண்டியோட சாப்பிடுங்க என்ன.
ஓ
ஆ
கணக்கு தர போறாள் போல.
அவன் அப்படிதான் டேச டேசரா வச்சிருக்கிற எல்லாருக்கும்.
ஓ எத்தனை பேர்
ஆமா.
பக்கத்துல இப்ப பனங்காணி இருக்கப்பா
கொடுத்துறான்னு சொல்லிட்டு ஹலோ சொல்லுங்க.
ஓ ஓ பனங்காணி அந்த மாதிரி.
உங்களுக்கு பாத்தீங்களா?
ஆனால் காலையும் பெரிய வேலை இல்லை.
ஒரு
என்ன சாப்பிட்ட நீங்க கிழமை?
சரி சரியா.
காலையில் சொல்றாரு.
முதல்ல சாப்பிடுங்க.
ஓ
அந்த முதல் சாப்பிட்டா பன்னெண்டு மணிக்கு பசிக்காது.
ஒரு கிலோ சுட்டு நாங்கள் ஆறாயிரம் கொடுத்தோன்னு சொல்லுடா. பாருங்க, காலையில் உணா கொண்டு வந்து அந்த அனுக்கு அனுஷியாக்கா கொடுத்தது, அக்கா கொடுத்தது, மறுண்டே காலைல குட்டி எண்ணெயை கொடுத்து விட்டது, மற்றது அப்போ அம்மாக்களே கொடுத்து விட்றேன்.
ஓ
எனக்கே வச்சு சாப்பிட இல்லை. இந்த சுபாஷ் பண்ணல வடிவா சுடுறாரு தானே சொல்லிட்டே எல்லாருக்கும் கொடுத்து விடுங்க.
ஆ அடிக்கடி சுடுங்க, அடிக்கடி சுடுங்க,
அடிக்கடி சுடுங்க.
ஓ அடுத்த டைம் சுடுவோம்.
அடிக்கடி சுடுங்க.
இங்கே தம்பி குட்டிட்ட முன்னேற்றத்தை ஏறுதப்பா புள்ள. ஓ தூக்குங்க பாருங்க. நான் பலகாரம் போட்டுக்கொண்டு அப்படியே விழுந்துருவான்டா.
அடிடும்.
எல்லாம் முதல் கொடுத்துட்டேன்.
ஐயோ ஐயோ
அந்த பூந்தொட்டிக்கு இறக்கி விடுறா.
ஐயோ தூக்கால இறக்கி விடுறா இவனை.
அந்த பூந்தொட்டிக்கு இறக்கி விடுறா.
வா வா வா, இறக்கி விட வா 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 வா. இல்லை இந்த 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 இருக்கேன் இந்த இருக்கேன் இருக்கேன்.
துடிக்கிற வடி, மீன் துடிக்கிற மாதிரி.
அவன் ஒரு மாதிரி கவனப்படா கல்லான் இதெல்லாம் தூக்கி அடிக்க போகிறான்.
அப்பா போறாரு.
ம் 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 ஓ ஓ எங்கே வாங்க அங்கே கூட கடாக்கா
அப்ப போட்டு வேற போறாரு.
ஓ கூட இருக்கு வடிவத்திய
காட்டாத கூட மீன் காட்டுறாங்க எல்லாம் வேங்க போகுது.
ஒரு கிலோ சுட்டு விழாங்க நாங்க கதிரையில வச்சிருக்கிறது காட்டுங்க.
ம்
நிறைய பேருக்கு எல்லா சோறுக்கும் கொடுத்து விட்டேன்.
கொடுத்தாச்சு.
அப்படின்னா மூணு கிலோவா போட்டுக்கலாமே நீ.
இரவு பத்து மணிக்கு அவன் அவன் எவ்வளோ சுட்டு.
சரி ஐயா, அப்போ இருங்க, வேணும் போட்டு வாங்க வேணாம்.
ஓ போட்டு வாங்கோ.
ம்
அம்மாவுக்கு தேங்காய் திருவி கொடுங்க போய்.
இல்லை போட்டு பின்ன அவன் இருங்க வாங்க வேணாம். ஏதாவது
அது அது இங்கே நிற்கிறார்கள். இந்த சைக்கிள் தானே, இந்த சைக்கிள் அங்கே விட்டாச்சு. வாட்சில் தாத்தாக்கு பாய் சொல்லிட்டீங்களா குட்டி? அப்புறம் என்ன பட்டன் நாள் ஒன்று கழுவிட்டேன். பாய் சொல்கிறேன் தாத்தா, பாய் சொல்கிறேன்.
எல்லாம் எடுத்து வந்து வழியாக கழுவியாச்சு.
பாய் பாய்.
பாய் பாய். உங்கள் அம்மா ஏற்று கழுவிட்டேன்.
உங்களோட பாத்திரம் எல்லாம் பாத்திரம் எல்லாம் ஜொலி ஜொலிக்குது.
என்ன பூ ஜொலி ஜொலிக்கிறோம்.
ஒளியளிக்குது.
கடையில் கொண்டு கொடுப்போமே அப்படியே.
அதான் அங்கே அந்த
சரி எதுமா அது கழுவணும்.
சரி அது
அவசரப்படக்கூடாது. கழுவேக்க
இப்போ ஆளுக்கு நித்திரா வந்துட்டோம். நித்திரை ஆக்கி போட்டு இன்னும் குளிக்க பார்த்துட்டேன்.
இல்லை இல்லை குளிச்சா பார்த்துட்டு தானே தெரியாகப்ப குளிச்சா பார்க்க நாளை ஒரு சண்டை இல்லை. இந்த உடம்பு நான் தவண்டை வந்துடலாம்.
இதில் என்ன இப்போ ஆளு கவலைண்டா ஒரு பாப்பாவும் தானே பிடிபடுதேன்ட்டு பிடிபடுது இல்லையே கோழி பாப்பா.
சரி வேலை ஃபினிஷ். இப்போ வந்து தம்பிக்குட்டியும் நானும் சரி நானும் பண்ணுறேன். தம்பிக்குட்டியும் குளிச்ச வாக்க போ போகிறேன். இந்த ஜாம்பழத்தை பாருங்க, என்ன குண்டு குண்டு பழம் உண்டாக. இந்த இந்த தம்பி சாப்பிடு, நல்லா இருக்கும் சாப்பிடு. இங்கே இதை சாப்பிடுங்களா, இதை சாப்பிடலாம். அப்போ நான் திடீரெண்டு வேற சோப்பு கொண்டு வரல உண்மைக்குமே வந்து. அப்போ சாருவாக்கா உடனே புது சோப்பு போட்டு வாங்கி தந்துருக்குறேன். அந்த புது சோப்பு உடனே என்ன தம்பிக்கு வந்து அவருக்குரிய சோப்பு தானே போடலாம். அப்போ தம்பி குட்டி கூட நான் சோப்பு எடுத்து தந்துட்டான். நான் குளிச்சா அப்புறம் நாலு புழுவத்தை பாருங்க குளிக்க. தம்பி குட்டியை குளிச்சா அப்புறம்
எங்கள் தம்பிக்குட்டியை சோப்பு பண்ணுறதுல இப்போ திடீர்னு என்ன செய்யற தூசாகம் சந்திர சோப்பை தந்து விட்டேன்.
அதுதான் பிரச்சனை இல்லை.
போடலாமே, பிரச்சனை இல்லையே.
இன்றைக்கு ஒரு நாளே தானே சந்தூர் போடலாம். பேபி தான் கூடுதலாக பாவிக்கிறது. தம்பி குட்டிக்கு நான் வந்து சவுக்காரம் வந்து உடைச்சி வேலைக்கே போட்டுவிட்டேன். என்னடா மூட்டைக்கா போட்டு எடுத்தவா அப்போ கழிச்சு கொண்டு இருந்தது. அப்போ தம்பி ஊரிலும் வந்து டக்குன்னு சவுக்காரம் எல்லாம் போட்டாச்சு. இங்கே பாருங்க, அவருக்கு குளிக்கிறோண்டா எத்தனை மணி தியானம் வந்து கிணத்தரில் வந்து வச்சிருக்கலாம். அவ்வளோ இருக்கும். தம்பி தம்பி பண்ணால ஏழாதையும் தூக்கி தூக்கி எல்லாம் பாடு. ஓகே, இப்போ நான் அந்த குளிக்க பார்த்துட்டு இனி வந்து அப்படியே கூட்டி கொண்டு அடுத்த கட்டம் என்ன செய்யறா பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இப்போ தம்பி குட்டியை வந்து நல்ல பஞ்சில் ஆளை வந்து நித்திரையாக்கியாச்சு. குளிச்ச பார்த்துட்டு ஆள் வந்து ஏனைக்கா நித்திரை போகிறவர். இன்றைக்கு வந்து பெட்டில் வந்து நித்திரை போயிட்டார். ஃபேனும் போட்டு விட்டு கிடக்கு. அடுத்த கட்டம் வந்து நான் தம்பி குட்டிக்குரிய சாப்பாடை வந்து செய்ய போகிறேன். பார்த்தீங்கன்னா சார் அக்கா என்ன பார்த்து சிரிக்கிறேன். ஏன் சிரிக்கிறீங்க?
ஏன் இரவு நித்திர இல்லையே அப்படியே?
நல்ல நித்திரை.
ஆ
ஆனால் இல்லை, இரவு கொஞ்சம் நித்திரை குழம்பிட்டு தானோ இடக்கிட விட்டு விட்டு ஒழும்பி ஒழும்பியோ.
ஆ ஒரு மாதிரி நித்திரையாக்கி போட்டீங்க கூட தம்பியை.
அங்கே ஓ தம்பியை வந்து ஏனையும் இல்லை. இன்றைக்கு நான் பயந்து கொண்டிருந்தேன்னா சார்வக்காவோட என்ன நித்திரை ஆக்குறேன். நான் நித்திரை ஆக்குறது கொஞ்சம் கஷ்டம். நித்திரையான எழும்புறதுன்னா கொஞ்சம் நேரம் சொல்ல எழும்புவார் என்ன.
நல்லா தான்
அதுதான் எனக்கு நல்ல தானே. அப்போ பார்த்தீங்களா அதுக்கு நல்ல பஞ்சா சருவக்கெல்லாம் விரித்து விட்டுருந்தவா. அப்போ அவளை குளிக்க பார்த்துட்டு வரைக்கும் நான் எண்ணெய் வச்சு போட்டு தான் கொண்டு வந்தேன். அப்போ இங்கே வந்து குளிச்ச பார்த்தோன்னா அவளுக்கு ஒரு அலுப்பு வந்து ஆள் நல்ல நித்திரை போயிட்டேன். பார்த்தீங்களா நல்ல நித்திரை.
அப்படியே ஆளுக்கு நேரம் அந்த ஃபேன் போகுது.
ம் ஆளுக்கு நேரம் அப்படி ஃபேன் ஒன்று போடணும். இல்லாட்டி இப்போ டக்குன்னு ஒழும்பிடுவேன். சரி ஓகே, கேம்பேக் விற்கிறீங்களா?
ஓ வேணுமோ?
ஆ என்னென்னலாம் கொழி கொண்டு தெரியுறீங்க இப்படி இப்படி எல்லாம்
ம் கொழுவி பாருங்க, கழுத்தா காலை கொழுவி தான்.
இந்தியா இப்படியுமா?
இந்த டிஷர்ட்டுக்கு மச்சா நாவல் டிஷர்ட் கிடக்கு. அங்கே டிஷர்ட்டுக்கு மச்சா நாவல் பேக்கு.
ஓ இஞ்சி
எனக்கு என்ன சொல்லணும் இப்போ இது எல்லாமே வந்து இப்படி இப்படி ஒழுங்காக அமைப்பா செய்துட்டு நாங்கள் முதல்ல பேக்கு கொழுவி இருக்கிறேன்.
இது என்ன டோலர் நீங்கள்?
ஆமாம், கேம்பேக் விற்கிறாங்க கிடைக்கல இந்த பார்க்க.
என்ன? ஓ பாத்தீங்க அப்போ
அவ்வளோ கேம்பேக். ஆனால் இதுவரையும் பிறந்து வளர்ந்த ஒரு நாள் பார்த்து பேக் கண்டது சைட் பேக் கோம் பேக்குன்னு கொழுவி தெரியாது. நான் டெய்லியும் இதெல்லாம் கொழுவுறதும் இல்லை.
கடவுளை அப்ப நான் வந்து அக்காவோ? ஆ
நீங்கள்லாம் இப்படி மாடல் மாடலாக எல்லாம் கொழுவி கொண்டு இருக்கீங்க. இந்த பேக்கெல்லாம் நல்லா இருக்கு.
ம் தர்றதுலையும் பயன்படுத்தாகணும்.
ஓ உண்மைதான்.
அப்போ பார்த்தீங்க, இது என்னுடைய ரூமுக்கு, இந்த ரூமுக்கு ஃபுல்லாக என்னுடைய பொருட்கள் தான்.
இது உங்களோட ஃபுல்லாக நான் அப்படியே சிஸ்டம் சிஸ்டமாக செய்து வச்சுருக்கிறீங்களே நான் ஃபுல்லாக.
இந்த அப்படியே ரெஸ்ஸும் இங்கால எங்கே என் டீப்போ கொண்டு போகிறேன். அந்த பார்த்தீங்க.
ஸோ உங்களோட ட்ரெஸ் எல்லாத்தையும் அப்படியே ஒரு பக்கமாக வச்சுருக்கிறீங்க.
ம் அதை வச்சிருக்கிறேன்.
நல்லா இருக்கு.
அப்படியே இங்கால ஹேண்ட்பேக் சிஸ்டமும்,
ஹேண்ட்பேக் அவர் இங்கே எத்தனை ஹேண்ட்பேக் போகலாண்டு இதெல்லாம் ஹேண்ட்பேக் போடலான்னு நான்
ஓ மேலே தோட்ட ஐட்டங்கள் அது இது
தோடுகள் எல்லாம் வச்சிருக்கிறீங்க. லிப்ஸ்டிக் இது என்ன குளிக்கிறதோ?
இது உறைஞ்சிறது, கால் உறைஞ்சிற பாதம், பாதம் உறைஞ்சிற.
கை பிரிஞ்சினா என்ன இது என்ன பேர்?
ம் ம் இது ஸ்ட்ராபெரி கிரீம் இது இப்போ இவ்வளோ காலம் பாவிச்சு.
ஃபேஷியல் ஸ்க்ரப். அதை வந்து இது ஒரு ஸ்ட்ராபெரியில் ஒரு ஸ்க்ரப் மூங்களுக்கு பூசுறது. அப்புறம் வந்து காது கடிக்க இயர்பட்.
ம் இயர்பட், அது சுவாச இயர்பட் இல்லாமல் இருக்கா டெய்லி சேவையம்.
ஏ நான் குழந்தையவர் நல்லா தான் கிடக்கு.
ஆ
எல்லா ஐட்டமும் வச்சிருக்கிறீங்க. சந்தூர் சோப்பு நான் அன்னைக்கு டப்பி டப்பி ஆமாம் தோட்ட ஐட்டங்களை பாருங்க.
ம்
ஏ சப்பா இங்கே எவ்வளோ தோடாண்டு உண்மைக்குமே ஒரு காதில் இந்த இந்த தோடு வந்து எப்போ போட்டுனா பள்ளிக்கூடம் படிக்க.
அடுத்து ஆ இறைவா.
ஓ இதுவரையும் நான் வந்து மாற்றவே இல்லை. எனக்கு பிடிக்கவும் மாட்டுது பெரிய தோடுகள். எனக்கு இந்த ஐட்டங்கள்லாம் விருப்பம். எனக்கு யாரும் தோடு வந்து தந்தா கூட நான் சாருவா காட்டு தான் உடனே கொடுக்குறேன். நான் இல்லை யாருண்டாலும் வந்து பயன்பட்டா சரியென்று உடனே சாருவாக்கா கொடுப்பேன்.
ம்
கேம்பேக் கோல்டு வந்து நல்ல ஐட்டத்தில் எல்லாம் வச்சுக்கிங்க. சோப்பு இங்கே நான் போய் கோழி கொண்டு போங்க மறக்காமல்.
தாராளமாக.
நல்ல ஐஃபோன் கேன்பேக் நல்லா இருக்குது. கலரும் பர்பிள் கலர் நல்லா இருக்கு.
ம் இது என்னுடைய ஜெப ரூம். ஜெப ரூமுக்கு தான் அப்படியே எல்லாத்தையும்.
ஆ ஜெப ரூம் என்ன பார்க்க தெரியுது. ஃபுல் பைபிள் எல்லாம் இருக்கு.
ம் பாருங்க, பைபிள் படிக்கிறேன் தினம், அறிக்கைகள் செய்கிறது.
இந்தா பைபிள் எல்லாம் வச்சிருக்கா. பரிசுத்த வேதாகமம். அப்போ இது வந்து உங்களோட ரூம்.
ம் இதுதான் வச்சிருக்கேன்.
ஆ நல்லா இருக்கு. நீங்கள் நல்ல சிஸ்டம் சிஸ்டம் எல்லாம் செய்து வச்சிருக்கிறீங்களா? அது இன்னும் பிடிச்சிருக்கு எனக்கு. நல்லா இருக்கு.
ஆ
உங்களோட உடுப்புகள் எல்லாம் வந்து ஒரு
அது இங்கால தெரிகிறது அப்படியே.
டிஷர்ட் ஐட்டங்களை.
ஓ டிஷர்ட்டும் அதுக்கு இலகிய ட்ரெஸ்ஸுக்குரியதா.
ஆ ஆ நல்லா இருக்கு. ஆ இதண்டா உங்களுக்கு எடுத்து கொழுவி கொண்டு போகிறதுக்கு சுகம் என்ன?
ஆ இது என்னுடைய
ஆ இப்போ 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 கவுனுகள் போடணுமாண்டா இங்கே கவுனுகள் இருக்குது. டக்குன்னு கொழுவி கொண்டு விடலாம்.
கவுன் டொப்பு எல்லாம் தெரியும்.
ஆ டிஷர்ட் ஐட்டங்கள்ன்றறியா டிஷர்ட் டக்குன்னு போடணும், டக்குன்னு தண்ணி கொண்டு போகலாம்.
டிஷர்ட்டும் லெகியும் அது அதுக்குரிய அதுக்கு லெகி எல்லாம் இருக்கு.
ஆ நல்லா இருக்குது. எல்லா சிஸ்டமும் சின்ன வீடுன்றாலும் நல்லா அமைப்பாக இருக்கிறது எல்லாமே நல்லா இருக்குது.
ஆ
இப்போ நாம் அந்த அடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறோம்? அப்படியே போய் கிச்சனுக்கு போய் தம்பி குட்டி எலும்புற கடையில் அவருக்குரிய சாப்பாடை வந்து செய்ய போகிறேன்.
ஓ அவன் எழும்புறதுல.
வாங்கோ. அங்கே வந்து இப்போ தம்பி குடிக்குரிய சாப்பாடை வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சார்வகா வந்து கடையிலான சாப்பாடு எடுக்கிறா. அப்போ அதை அது வந்து அவருக்கு கொடுக்கலாது. அப்போ நான் வந்து தம்பி குடிக்கா வந்து சார்வக்கா விட்டு இங்கே பாருங்க தீட்டல் அரிசி எடுத்து வச்சிருக்கிறேன். எத்தனை எல்லாம் கழுவணும் தீட்டல் அரிசி. அப்புறம் வந்து சிவப்பு பருப்பு, அப்புறம் கீரை, கேரட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை. முட்டையை வந்து வந்து புளிம்பு அவருக்கு வந்து அவிச்சிட்டு சோத்தோட வந்து சாப்பாடை கொடுக்கலாம். இதை வந்து எல்லாத்தையும் போட்டு அவிச்சு ஒண்டா வந்து மிக்சியில் வந்து போட்டு அவருக்கு அடிக்கணும். என்ன அவருக்கு நம்ம இது என்ன அட எனக்கு விருப்பமான பூனை பழம்.
விருப்பமான ஃபேவரேட் பூனைப்பழம் பாத்தியா?
இந்த உங்களோட வீட்டை வந்தால் பூனை பழம் சாப்பிடலாம். இதெல்லாம் எந்த காலம் சாப்பிட்டு தெரியுமோ?
ம்
இன்னொன்று இருக்குல்ல தானே, அழுந்தல் பழம்.
என்னது? ஓ, அது இப்போ காண்றேன்.
என்ன ருசி இப்போ அந்த காலமே இல்லை, நல்ல இல்லை அழிச்சிட்டாங்க.
எனக்கு அது இல்லை போலோட இஞ்சால அழிச்சிட்டாங்க போலோட.
அழிச்சிட்டு தான் அம்மா பள்ளிக்கூடத்தால் வரைக்க அது டேஸ்ட்.
அப்பா ரம்புட்டான் விழுந்த அது ஒரு டேஸ்ட், வித்தியாசமான டேஸ்ட், பார்க்கவும் நல்லா இருக்கும்.
அப்போ
அப்போ ஏஞ்சலுக்கு என்ன கொடுக்க போகிற சாப்பாடு?
ஏஞ்ச மகண்டுக்கும் கூட சாப்பாடு வந்து பெருசாக வித்தியாசம், விரிவான வித்தியாசம் சாப்பாடு முறைகள் எல்லாமே.
அதுதான் அவ சாப்பிட மாட்டாள்.
ஏஞ்ச மக்கு பார்ப்போம்.
அக்காவுக்கு
அவாக்கும் வந்து ரெண்டாவது ஒன்று ட்ரை பண்ணணும்.
ம்
நல்ல இனிப்பு. தருவாக்கா நீங்களும் ஆஞ்சு வச்சுனீங்க.
ஓ காலையில் பொங்கல் தண்ணி ஊற்றினா அப்போ அங்கால அந்த வேலி சைடில் அப்படியே இருந்துச்சு.
செமையாக இருக்கு. இதெல்லாம் நல்ல இதாக இருக்கு. ஃப்ரெஷ்ஷான பழம் நல்லா இருக்கும். இல்லை அண்டில் பழம்ண்டா கொஞ்சம் பள்ளிக்கூடத்தால் வரைக்கும் காய்ச்சி சாப்பிடணும். நாங்கள் நல்ல குண்டு சிவப்பு பழம் பேக்கோடு சாப்பிடக்க மணி டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா இதுவும் இருக்குது அந்த பழத்தில். ஆனால் இப்போ இல்லை, அது நினச்சா எனக்கு கவலை தான். அது ஒரு சூப்பர் பழம் அந்த அஞ்சல் பழம். ஓகே, இப்போ வந்து நான் இந்த பழத்தை சாப்பிட்டுட்டு வந்து அடுத்தபடி தம்பிக்குட்டி கேரட் எல்லாம் சின்ன சின்ன வெட்டி கீரையெல்லாம் சின்ன வெட்டி எல்லாம் வந்து செய்யப்படும் சாப்பாடு. கொடுமையாக பார்த்தீங்களா, இந்த கேஞ்சமாவை வந்து ஏற்ற போகிற வசந்து மின்னும் வேற இல்லையா. அப்போ திடீரென்று ரொசானி என் கால் பண்ணி கேட்டு அவங்களும் யாழ்ப்பாணம் நிற்கிறாங்களாம். அப்போ அவங்கள வேறு பிள்ளைய வந்து அவங்க அக்கா ஏற்ற போகிறாவாம். அப்போ திடீரென்று ஒன்றும் செய்யலாமல் போட்டு இங்கே பாருங்க சார்வக்கண்ணு சட்டையும் போட்டு கொண்டு போகிறேன். நான் இப்படி சட்டையெல்லாம் போட்டு எனக்கு பழக்கம் இல்லை.
அல்ல சைக்கிளை மோடும்
நல்லாலும் ஜாக்கில் நின்ற சார்வக்காட்ட ஜாக்கில் இப்போ ஏஞ்சம்மா ஏற்ற போகிறேன்.
பாத்தி அவசரத்துக்கு உதவுது என்னுடைய பாத்திய வாகனம்.
அவசரத்துக்கு என்ன உதவி நேரம் போட்டுது. அதே விட இரும்பு அம்மாண்ணா வாங்க பூனை குடிக்கலாம் இருக்கு.
ஓட ஓட ஒரு கனைவாள நீ சைக்கிள் ஓடுற நானும் பார்த்து
போட்டுங்க நேரம் எப்படி இருக்கு? அந்த ஏஞ்சம்மா ஏற்றி கொண்ட பஞ்சம் முடியாம போல ஹோட்டலா? சரி அப்படி பாய்.
ஓ ஓ ஓடுங்க.
ஹோட்டலில் நேரம் போட்டு தானே? அப்பு அப்படி ஓடுவோம்.
ஆமாம்.
பாரு, நாங்கள் அடைஞ்ச என்னத்துல போய் என்னத்துல வாரணுட்டு நான் வாரேன் பின்னால.
சரி, ஹெல்மெட் எல்லாம் உடைக்கிறீங்களே, என்ன விளக்கம்? வீடியோ நிற்கிறீங்க, இதில் விடுங்க.
முடியோடையோ
நிற்கிறேன், அப்புறம் மோட்டர் விட்டு கொண்டு போறீங்க.
வெயில் இல்லை, பாம்பு இல்லை.
போத்தானே போகிறோம் நாங்கள்.
யார் என் தம்பி சாப்பாடு போட்டுட்டு
கொண்டு வந்து வீட்டை வைத்துங்க வாங்க.
அவிக்க இல்லை, இப்போ தான் போட்டுட்டு வந்தேன் நான். பார்த்தேன்
அப்போ நான் போவேன். அப்போ
நீங்கள் சாப்பிடவே இல்லையா? இப்போ
அதுக்கு டைம் இருக்குதாங்க. நீங்கள் கொண்டு வா.
ஒரு கோல் பண்ணியிருந்தா நான் அந்த வெயிலத்துக்கெல்லாம் அந்த சைக்கிளில் திக்க தேவையில்லை.
நான் ஃபோன் தான் விட்டுருந்தா நான் ஃபோன் கொண்டு போயிருப்பேன். ஃபோன் இல்லை இல்லை
நம்ம இன்னும் கொலை எனக்கு மூச்செல்லாம் முடக்கி நிறைய நாள் இப்போ சைக்கிளோடு வந்து கோமண்டா எனக்கு உங்களை அங்கே கண்டது.
சைக்கிளை மோடத்தான் எங்கே கண்டது?
உங்கள் நர்சரியில் நான் போகிறேன்னு வசந்து உள்ளே போய் ஏஞ்சம்மா கூட்டி கொண்டு வருது. கோவம் தான் வந்து எனக்கு.
எங்கே போனாலும் அந்த விஷயத்தில் நான் கவனமாக இருப்பேன்.
ஆ அதுக்கு நானும் இல்லை பயந்துட்டேன் ஏஞ்சம்மா.
எனக்கு அவாதான ஏற்ற பெருவான்னு போட்டு நான் உங்களை சொல்லல, அதில் வந்து சொல்லுவாங்க.
ஐயோ கலக்கி.
பார்த்தா நீங்கள் இந்த நிறத்தோடு வந்து நிற்கிறீங்க அங்கே.
ஆ அப்படிலாம் சாரி உக்காந்து சட்டையும் போட்டு கொண்டு இங்கே என்ன பெருசாண்டு எனக்கு பயத்தில்
சரி இறங்க, இந்த சைக்கிளை விடுங்க, கொண்டு வாங்க சைக்கிளை. நீங்களை வரையில தானே நாங்கள் போகிறோம் போய்ட்டு.
எங்களுக்கு சம்பவம் நடக்கும். அப்போ ஏஞ்சம்மா கூட்டி கொண்டு போங்க.
ஓ ஏஞ்சம்மா வருது. அப்போ என்ன நீங்கள் வருவீங்க?
ஏஞ்சம்மா என்னோட வர நிற்கி நீங்கள் வாங்க, கால் பண்ணுறேன் உங்களுக்கு. தம்பி குட்டி நிற்குதே
என்னை கொண்டு ரக்கி போட்டு நீங்கள் வாங்க மூட்டை சைக்கிளை. இப்போ தம்பியை கொண்டு வர மாட்டீங்க.
தம்பி கொண்டு வர மாட்டேன்.
சரி அது இல்லை, சாப்பாடை கொண்டு வாங்க, நான் சாப்பிட வருவேன்.
அவ்வளோ பஞ்சி உங்களுக்கு மற்ற சாப்பிட வரும் ஒன்று மாதிரி இழுக்கு
மரக்கறி தானே.
எனக்கு இழுக்காது.
சரி ஏஞ்சு மணி அப்பாவோட வர புரிய அப்பாவோட.
வாங்க இன்னொரு அஞ்சாய்க்கில்ல கொஞ்சம் தூரம் வந்து வாங்க.
ம் சரி போங்க, போய் குளிங்க.
சாருவ ஆ சாருவ காடு சொல்லுவாங்க இந்த பெம்பலை.
சரி பாய், போட்டு வரலாம்.
சரி.